இந்த காணொளியை முழுமையாக நீங்கள் பார்த்த பிறகு சில வேளை உங்களுக்கு என் மேல் கோபம் வரலாம். ஆனால் நான் சொல்ல போகும் இந்த விஷயம் உண்மை. நீங்க ஜோதிடம் பார்க்குறீங்களா? அது பொய். நீங்க நம்பர் பார்க்குறீங்களா? அது பொய். யாரோ ஒரு ஜோசியர் உங்களுக்கு ஏழரை சனி என்று சொல்லும் போது அதுவும் பொய். இதெல்லாம் பொய் என்று சொல்வதற்கு நான் ஒரு பெரிய அறிஞர் அல்ல. ஆனால் இந்த ஜோதிடம், நம்பர் பார்ப்பது எல்லாம் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை என்று ஒரு அறிவியல் கோட்பாடு இருக்கின்றது. அந்த அறிவியல் கோட்பாடுக்குத்தான் பேர் சோஷியல் கான்ஸ்ட்ரக்டிவிசம். ஜோசியர்கள், போலி சாமியார்கள் எமது சமூகத்தில் இருக்கார்கள். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை இவர்களால் எப்படி கூற முடியும்? இப்ப நான் கேட்ட இந்த கேள்வியை நீங்களும் கேட்கும் போது அதை அறிவியலில் கிரிட்டிக்கல் தியரி அல்லாட்டி கிரிட்டிக்கல் திங்கிங் என்று கூறுவோம். யாரோ ஒருவர் உங்களுக்கு ஏழரை சனி வந்துவிட்டது என்று சொன்ன பிறகு இவர் ஜோசியர் எனக்கு ஏழரை சனி வந்துவிட்டது என்று சொல்லுகின்றார், ஆகவே எனக்கு ஏழரை சனி வந்துவிட்டது என்று நான் அந்த ஏழரை சனியை எனக்குள் போட்ட பின்பு நான் அந்த ஏழரை சனியாவே மாறிவிடுவேன். ஒரு மனிதர் உங்களுக்கு ஏழரை சனி இருக்கு என்று சொல்வதற்கும் கிரகங்களில் என்ன நடக்கின்றது என்பதற்கும் சம்பந்தமே இல்லை என்று எத்தனையோ ஆய்வுகள் கூறுகின்றது. அப்ப யாரோ யோசியர் கை சாத்திரம், அந்த சாத்திரம், இந்த சாத்திரம் என்று உங்களுக்கு பார்த்துவிட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இப்படி வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும் என்று சொல்லும் போது நீங்கள் அப்படியே வாழ்கிறீர்கள். மற்ற மனிதர்கள் ஏன் உங்களுக்கு சொல்ல வேண்டும் நீங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று? உங்களுடைய வாழ்க்கையை விருப்பப்படி வாழ்வது அது உங்களுடைய உரிமை. இந்த யோசியர்கள் போலி சாமியார்கள் போல் பலர் இருக்கின்றார்கள், விதம் விதமாக இருக்கின்றார்கள். அதிகாரத்தில் இருப்பவர்கள் சொல்வதெல்லாம் சரி என்று நினைத்து வாழும் மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். தயவு செய்து ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த பெரிய பெரிய பதவியில் இருப்பவர்கள் யாரென்றாலும் சரி, அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையையும் உங்களையும் கண்ட்ரோல் பண்ணாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் சம வாய்ப்போடு வாழ்வதற்கு உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. என் மேல் உங்களுக்கு இப்ப கோபம் வந்துச்சா இல்லையா எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த காணொளி மற்ற மனிதர்களுக்கு உதவும் என்று நான் நம்புகின்றேன். உங்களுக்கு இந்த காணொளி மூலம் ஏதாவது கிடைத்திருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எனது இறுதி காணொளி இல்லை. அநியாயங்களை தட்டி கேட்பதற்காக நான் மறுபடியும் வருவேன்.